இது போன்ற ஒரு பெரிய கூட்டத்திற்கு வரும்பொழுது உரிய ஏற்பாடுகளோடு வர வேண்டும் என்று தொடர்ந்து அறிவுறுத்தப்படுகின்றது. போதுமான அளவு தண்ணீரை கையில் எடுத்து வர வேண்டும், குழந்தைகளை அழைத்து வரக்கூடாது. குறிப்பாக அதிகப்படியானவர்கள் ஒரே இடத்தில் நிற்கும் பொழுது அந்த நுரையீரல் பாதிப்பு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சுவாசிப்பதிலே சிக்கல்கள் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். எனவே இது போன்ற ஒரு குறுகிய பரப்பளவிற்குள் ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டு நிற்கும் பொழுது அங்கே வந்து நிற்பவர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மயங்கி விழுந்தவர்களை எல்லாம் தற்பொழுது தூக்கிச் செல்லக்கூடிய காட்சிகளை அடுத்தடுத்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். காவல்துறையினர் தங்களுடைய கைகளில் இருந்த தங்கள் வசம் வைத்திருந்த கர்ச்சீஃபை எடுத்து தற்பொழுது காற்று வீசி அங்கிருந்த மயக்கமடைந்தவர்களை மீட்பதற்கான அந்த முதலுதவி சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay எப்பொழுது வந்து பேசினாலும் அங்கே பல்லாயிரக்கணக்கிலே கூட்டம் கூடுகின்றது. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்து தர வேண்டும் என்று தவெக தரப்பிலே தொடர்ந்து கூறி வருகின்றார்கள். இது போன்ற கூட்டம் வரும் என்பதை முன்வைத்துதான் அவர்கள் தரப்பில் கேட்கும் பொழுது மிகப்பெரிய அளவிலே பரந்துபட்ட மைதானங்களில் அனுமதி தர வேண்டும், நகரப்புறத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலே மைதானங்களிலே விளையாட்டு திடல் போன்றவற்றிலே அனுமதி தர வேண்டும் என்று சொல்லப்பட்டாலும் பல்வேறு காரணங்களால் இது போன்ற குறுகிய பரப்பளவில் தான் அனுமதி தரப்படுவதாக அவர்கள் தரப்பிலே தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். அதற்கு ஏற்ப பல்லாயிரக்கணக்கிலே கூட்டம் வருகின்றது. அங்கே வரக்கூடியவர்கள் அடுத்தடுத்து மயங்கி விழுகின்றார்கள். ஒன்று இரண்டு பேர் மயங்கி விழுந்தால் அவர்களை உடனடியாக மீட்டு சென்று விட முடியும். தற்போது கொத்து கொத்தாக மயங்கி விழுந்திருக்கின்றார்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே கிட்டத்தட்ட நாம் பதிவு செய்யக்கூடிய நம்முடைய அந்த ஒளிப்பதிவாளர் குழு இருக்கக்கூடிய இடத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஏழு பேர் மயங்கி விழுந்திருக்கின்றார்கள். அந்த இடத்தில் நாம் காட்சிப்படுத்தி இருக்கின்றோமே தவிர முழு இடத்திலும் நாம் எத்தனை பேர் மயங்கி விழுந்தார்கள் என்ற பட்டியல் இப்போது நம் வசம் இல்லை. ஆனால் நாம் இருக்கக்கூடிய நம்முடைய ஒளிப்பதிவாளர் குழு இருக்கக்கூடிய இடத்திலே ஏழு பேர் வரை மயங்கி விழுந்திருக்கின்றார்கள். அதில் ஒரு சில இளைஞர்களும் இருக்கின்றார்கள், பெண்கள் அதிகப்படியாக இருக்கின்றார்கள். அவர்களை உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்க்கின்றோம். முடிந்தளவு அங்கு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் மயங்கி விழுந்தவர்களை, குறிப்பாக குழந்தைகளை தங்களுடைய தோளில் தூக்கிச் செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். ஒரு சிலர் பதற்றத்திலே அழுகக்கூடிய அந்த காட்சியையும் பார்க்கின்றோம். அவர்களை ஆசுவாசப்படுத்தி அமைதிப்படுத்தக்கூடிய அருகில் நிற்கக்கூடிய தொண்டர்களையும் பார்க்கின்றோம். இனி வரக்கூடிய நாட்களில் இதை பார்க்கக்கூடியவர்கள் அடுத்தடுத்து இது போன்ற பெரிய கூட்டங்களுக்கு செல்லும் போது கவனத்தோடு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காட்சிகளை நாம் காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். இதில் அரசினுடைய செயல்பாடுகளை விமர்சிப்பதற்கோ அல்லது தமிழக வெற்றி கழகத்தை குற்றம் குறை சொல்வதற்கோ அந்த காட்சிகளை நாம் காட்சிப்படுத்தவில்லை. இது போன்ற கூட்டங்களுக்கு செல்லும் பொழுது ஒரு பெரிய கூட்டம் அந்த இடத்தில் கூடுகின்றது எனும் பொழுது அதற்கான முன் தயாரிப்போடு செல்ல வேண்டும். குறைந்தபட்சம் தண்ணீர் இருக்க வேண்டும், அதிகப்படியான நேரம் வெயிலில் நிற்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பின்பற்ற வேண்டும். பெரிய அளவில் கூட்டம் கூடும் பொழுது அந்த இடத்தை விட்டு சற்று அகன்று சென்று நிற்பதுதான் சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கும். Vijay போன்ற அரசியல் தலைவர்கள் நெடுந்தூரம் பயணம் செய்து வருகின்றார்கள். அவர்கள் நின்று பேசக்கூடிய இடத்தில் மட்டும்தான் நின்று அருகில் அவர்களை பார்க்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நெடுந்தூரம் பயணம் செய்து வரக்கூடிய அவர்களை ஊரினுடைய நுழைவு வாயிலிலேயே பார்க்க முடியும். அதற்கான ஏற்பாடுகளை அந்த கட்சியினரும் செய்து வருகின்றார்கள். மேலும் அந்த கட்சியின் சார்பிலும் தொடர்ந்து அறிவுறுத்தலை வழங்குகின்றார்கள். குழந்தைகளை அழைத்து வர வேண்டாம், பெண்களை அழைத்து வர வேண்டாம், வயோதிகர்கள் வர வேண்டாம், அனைத்தும் நேரலையில் கொடுக்கப்படுகின்றது. குறைந்தபட்சம் அந்தந்த கட்சியினுடைய நேரலை பக்கங்களில் கூட அவர்களுக்கு வேண்டிய அந்த செய்திகளை நேரலை தொகுப்புகளை வழங்குகின்றார்கள் என்பது உட்பட பல்வேறு விவரங்களையும் அவர்கள் வழங்கியிருக்கும் பொழுதும் இதுபோன்று பொதுமக்கள் அதிகப்படியாக இளம்பெண்கள் குழந்தைகளோடு வந்து நிற்கும் பொழுது அடுத்தடுத்து மயங்கி விழக்கூடியது போன்ற பல்வேறு சம்பவங்கள் நடைபெறுகின்றன. இந்த தருணத்தில் அவர்கள் அனைவரும் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். மேலும் இதை பார்க்கக்கூடியவர்களும் பதற்றத்திலே மயங்கி விழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எனவே அங்கே இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை கலைத்து அவர்களை அங்கிருந்து அகன்று செல்வதற்கான ஒரு அறிவுறுத்தலை தாவேகாவினுடைய இளைஞர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.